Aanmeegam Anantham சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அந்த இளவரசன் அரசனான அவன் தந்தைக்கு ஒரே மகன். சகல கலைகளிலும் தேர்ச்சி பெற்றிருந்தான். அவனுடைய புகழ் பல தேசங்களிலும் பரவியிருந்தது. ஒரு நாள் கடல் கடந்து அமைந்திருந்த ஒரு நாட்டைச் சேர்ந்த மன்னர் அந்த இளவரசனை தம்முடைய அரண்மனைக்கு விருந்தினராக வரச் சொல்லி அவனுடைய தந்தைக்கு கடிதம் அனுப்பியிருந்தார். அவன் தந்தையும் அந்த மன்னனை காண தன் மகனை அனுப்பி வைத்தார். ஏழு கப்பல்களில் படை பரிவாரங்களோடும் குதிரைகள், ஒட்டகங்கள் உள்ளிட்ட பரிசு பொருட்களோடும் அந்த தேசத்துக்கு சென்றார்கள். அந்த தேசத்தின் கடற்கரை பகுதியை அடைந்ததும் தாங்கள் கொண்டு வந்த பரிசு பொருட்களை குதிரைகள் மீது ஏற்றினார்கள். இளவரசன், அமைச்சர் உள்ளிட்ட வீரர்கள் ஒட்டகங்களில் ஏறிக்கொண்டார்கள். அந்த தேசத்து மன்னனின் அரண்மனையை நோக்கி புறப்பட்டார்கள். நிலப்பரப்பு வழியாக இரண்டு நாட்கள் பயணம் செய்தார்கள். மூன்றாவது நாள் அவர்கள் எதிர்பார்க்காத அப்படி ஒரு நிகழ்வு நடந்தது. நூற்றுக்கணக்கான குதிரைகளில் வந்த மிகப்பெரிய கொள்ளை கூட்டம் ஒன்று அவர்களை கண் இமைக்கும் நேரத்தில் தாக்கியது. புகழ்பெற்ற மன்னரான இந்த தேசத்து மன்னரின் விருந்தினராக அவரை காண சென்று கொண்டிருக்கிறோம். நாங்கள் கொண்டு வந்துள்ள பரிசு பொருட்கள் அத்தனையும் அவருக்கு கொடுப்பதற்காக நாங்கள் கொண்டு வந்திருப்பவைதான். அதனால் எங்கள் மீது தாக்குதல் நடத்த வேண்டாம், கொள்ளையில் ஈடுபட வேண்டாம் என்று அந்த கொள்ளை கூட்டத்திடம் கெஞ்சி பார்த்தார்கள். அவர்கள் சொன்னதை அந்த கொள்ளை கூட்டம் காது கொடுத்து கூட கேட்கவில்லை. தங்கள் கையில் இருந்த ஈட்டிகளை கொண்டு விருந்தினர்களாக வந்தவர்களை பயங்கரமாக தாக்கினார்கள். அவர்களின் தாக்குதலில் இளவரசரின் படை நிலைகுலைந்து போனது. அவர்கள் இப்போது விருந்தினர்களாக வந்து கொண்டிருந்ததால் பெரிய அளவில் போர் ஆயுதங்களை கொண்டு வரவில்லை. அது கொள்ளையர்களுக்கு வசதியாக போயிற்று. கொள்ளையர்களின் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலில் அவர்கள் உயிர் பிழைத்தால் போதும் என்று நாலாபுரமும் ஓட்டம் பிடித்தார்கள். அந்த வகையில் அந்த இளவரசன் தனித்து விடப்பட்டான். தனியொரு ஆளாக அவன் தப்பி ஓடிக்கொண்டிருந்தான். பெரும் செல்வத்தோடு அரசகுமாரனாக வந்த அவன் சில நாழிகை நேரத்தில் கையில் ஏதும் இல்லாத பராரியாய் ஆகிப் போனான். நம்முடைய தலைவிதி இப்படித்தான் இருக்கிறது போல என்று தன்னையே நொந்து கொண்டு எங்கே போகிறோம் என்பதே தெரியாத நிலையில் கால் போன போக்கில் நடக்க ஆரம்பித்தான். தொலைவில் ஒரு நகரம் தெரிந்தது. அந்த நகரத்துக்குள் சென்றான். குளிர்காலம் முடிந்து வசந்த காலம் துவங்கி இருந்த நேரம் அது. அந்த நேரம் எங்கும் வாசனை மலர்கள் மலர்ந்து அழகான நறுமணம் வீசிக்கொண்டிருந்தது. அந்த நகரமே செல்வ செழிப்போடு இருந்தது. அந்த நகரத்தில் சில நாட்கள் தங்கிவிட்டு கடற்கரை நோக்கி போகலாம் என்று முடிவு செய்து அங்குள்ள வயதான தையல் கடைக்காரர் ஒருவரை சந்தித்தான். தான் யார் என்பதை எதையும் மறைக்காமல் அப்படியே அவரிடம் சொன்னான். அந்த கடைக்காரர் அவன் மேலும் அதிர்ச்சியடையும் விதமாக ஒரு தகவலை சொன்னார். மகனே, என்னிடம் கூறியது போல் நீ யார் என்பதை இங்கு வேறு எவரிடமும் சொல்லிவிடாதே. இந்த நகரத்தின் மன்னர் உன் தந்தையின் பரம விரோதி. நீ யார் என்கிற விஷயம் அவர் காதுகளுக்கு போய்விட்டால் உன்னை உயிரோடு விடமாட்டார்கள் என்று சொன்னவர் தன்னுடைய வீட்டில் அவன் தங்குவதற்கு இடம் கொடுத்தார்.
மூன்று நாட்கள் வரையில் அங்கே அவன் தங்கியிருந்தான். அதற்கு மேலும் தஞ்சம் கொடுத்த கடைக்காரரை அவன் தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. அதனால் என்னுடைய தகுதிகளை கூறி எனக்கு ஏற்ற வேலை ஒன்றை வாங்கி தாருங்கள், சரியான நேரம் வரும்போது என்னுடைய நாட்டுக்கு போய்விடுகிறேன் என்று அவரிடம் சொன்னான். இந்த நகரத்தில் உள்ளவர்களுக்கு பணம் தான் எல்லாமே. உன்னுடைய திறமைகளை வைத்து பணம் எல்லாம் சம்பாதிக்க முடியாது. அதனால் நானே உனக்கு ஒரு வேலையை தருகிறேன். நாளை முதல் தினமும் காட்டுக்கு சென்று விறகு வெட்டி கொண்டு வா. அதுதான் நான் உனக்கு தரும் வேலை. அந்த வேலைக்கான கூலியையும் நான் தந்து விடுகிறேன். மேலும் என்னிடம் வேலை பார்ப்பதுதான் உனக்கு பாதுகாப்பானதும் கூட என்று அந்த தையல் கடைக்காரர் சொன்னார். சரி என்று சொன்ன அவன் மறுநாள் அவரிடம் ஒரு கோடாரியை வாங்கி கொண்டு காட்டுக்குள் மரம் வெட்ட சென்றான். காட்டில் வெட்டிய மரங்களை நகரத்துக்கு கொண்டு வந்து விற்பனை செய்தான். அதில் கிடைத்த பணத்தை கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்த ஆரம்பித்தான். ஒரு நாள் வழக்கம் போல் மரம் வெட்ட கோடாரியை எடுத்துக்கொண்டு காட்டுக்குள் சென்றான் அந்த இளவரசன். அந்த காட்டுக்கு நடுவே இருந்த ஒரு பெரிய மரத்தின் அடிவேரை வெட்டி கொண்டிருந்தான். அப்போது கோடாரி பட்டு கணீர் என்று சத்தம் கேட்டது. மரத்தை வெட்டுவதை நிறுத்திவிட்டு அந்த இடத்தில் மண்ணை தோண்டி பார்த்தான். அந்த மண்ணுக்குள் பித்தளையாலான கதவு ஒன்று தெரிந்தது. கையில் இருந்த கோடாரியால் அதை நம்பி பார்த்தான். சட்டென்று அந்த கதவு திறந்து கொண்டது. கதவை திறந்தால் அங்கே சில படிக்கட்டுகள் தெரிந்தன. ஏதோ சுரங்கப்பாதை போல இருந்தது. அங்கே என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளும் ஆவல் அதிகரித்ததால் அதற்குள் இறங்கினான். சில அடிகள் தான் எடுத்து வைத்திருப்பான். மறுபடியும் ஒரு கதவு தெரிந்தது. அதையும் கோடாரியை கொண்டு நம்பி திறந்து உள்ளே சென்றான். கொஞ்ச தூரம் சென்றிருப்பான். அவன் எதிர்பாராத அதிசயமே அங்கே இருந்தது. ஆம், இப்போது அவன் ஒரு அரண்மனைக்குள் வந்திருந்தான். அது பூமிக்கு அடியில் இருக்கிறது. அந்த அரண்மனைக்குள் இருந்த ஒரு அறையில் யாரோ இருப்பது போல் தோன்றியது. அந்த அறையை நோக்கி நடந்தான். அவன் எதிர்பார்த்தது போலவே அங்கே ஒரு உருவம் தெரிந்தது. அது ஓர் அழகான இளம்பெண். பார்ப்பதற்கு தேவதை போல இருந்தாள். அந்த அறையில் இருந்த கட்டிலில் சாய்ந்தபடி இருந்தாள். அங்கே அவளை தவிர வேறு யாரும் இல்லை. உலக பேரழகியாக இருந்த அவள் முகத்தில் மட்டும் ஒருவித சோகம் இழையோடி கொண்டிருந்தது. அவன் அவள் அருகில் வந்தான். அவனை பார்த்துவிட்ட அவள் சட்டென்று கட்டிலிருந்து எழுந்து விட்டாள். அங்கேயே நில், என் அருகில் வராதே, நீ பூதமா இல்லை மனிதனா என்று அவனை பார்த்து கேட்டாள். நான் பூதம் கிடையாது, உன்னை போல நானும் ஒரு மனித பிறவிதான் என்று அவளுக்கு பதில் சொன்னான் இளவரசன். அவன் இப்படி சொன்ன பிறகுதான் அவளது மனம் அமைதியடைந்தது. நீ யார்? இங்கே எப்படி வந்தாய்? நீ மட்டும்தான் இங்கே இருக்கிறாயா என்று அவளிடம் அவன் அடுத்ததாக கேட்டான். கடந்த பத்து வருடங்களாக மனிதன் முகத்தையே பார்க்காமல் நான் வாழ்ந்து வரும் இந்த குகைக்குள் நீ எப்படி வந்தாய் என்று அந்த இளவரசனிடம் திருப்பி கேட்டாள் அந்த அழகி.
தான் யார் என்பதையும் அங்குள்ள நகரத்துக்கு எப்படி வந்து சேர்ந்தேன் என்கிற விவரத்தையும் ஒன்றுவிடாமல் அவளிடம் கூறினான். அவனுடைய நிலையை எண்ணி அவளும் வருந்தினாள். என்னை பற்றி சொல்லிவிட்டேன், நீ யார் என்று என்னிடம் கூறலாமே என்று அவளிடம் கேட்டான். அவளும் தான் யார் என்பதை அவனிடம் விரிவாக கூறினாள். நான் இந்த பாரத நாட்டின் ஒரு பகுதியான கருங்காலி நாட்டைச் சேர்ந்த இளவரசி. எனக்கு திருமணம் ஆகிவிட்டது. திருமணம் நடந்த அன்று நானும் என்னுடைய கணவரும் தனிமையில் இருந்தபோது எங்களது முதலிரவு அறைக்குள் பூதம் ஒன்று புகுந்தது. என் கணவரை ஈவு இரக்கமின்றி கொன்ற அந்த பூதம் என்னை இங்கே தூக்கி வந்து சிறை வைத்து விட்டது. பூமிக்கு அடியில் இந்த இடம் இருப்பதால் நான் மட்டும் இங்கே தனிமைச் சிறையில் தவித்து வருகிறேன். பத்து நாட்களுக்கு ஒரு முறைதான் அந்த பூதம் இங்கே வரும். பிறகு இங்கிருந்து போய்விடும். எனக்கு ஏதாவது அவசரமாக உதவி தேவைப்படுகிறது என்றால் இங்குள்ள சுவரில் எழுதப்பட்டுள்ள மந்திர எழுத்துக்களை விரல்களால் தடவினால் போதும், எங்கிருந்தாலும் அந்த பூதம் இங்கே வந்துவிடும். அந்த பூதம் சமீபத்தில் வந்து ஐந்து நாட்கள் தான் ஆகிறது. அந்த பூதம் மறுபடியும் இங்கே வர இன்னும் ஐந்து நாட்கள் இருக்கின்றன. இந்த தனிமை சிறையில் வருடங்கள் ஓடிப்போனதே எனக்கு தெரியவில்லை. என் வாழ்க்கையே அர்த்தமற்றதாகிவிட்டது. நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று தன்னுடைய சோக கதையை கூறி அந்த இளம்பெண் அவனை ஓடி வந்து தழுவிக்கொண்டாள். அவனும் அவளை அணைத்துக் கொண்டான். அவனுக்கு அவளையும் அவளை அவனுக்கும் பிடித்து போனது. இருவரும் திடீர் காதலர்களாகி போனார்கள். இருவரும் காதல் மழையில் நனைந்ததால் அவர்களுக்கு நாட்கள் போனதே தெரியவில்லை. நேற்றுதான் வந்தது போல் இருந்தது. அதற்குள் நான்கு நாட்கள் ஓடிவிட்டன. வெளியே போயிருந்த பூதம் வர இன்னும் ஒரு நாள் மட்டுமே இருந்தது. ஆனால் அதற்கு முந்தைய நாள் அந்த இளவரசனும் இளவரசியும் எதிர்பார்க்காத அப்படி ஒரு நிகழ்வு நடந்துவிட்டது. அன்று அவன் அவளோடு காதல் மயக்கத்தில் இருந்தான். அதில் தன்னையும் அறியாமல் அங்கிருந்த சுவரில் எழுதப்பட்டிருந்த மந்திரங்களை தொட்டுவிட்டான். பூதத்துக்கு அவள் அழைக்கிறாள் என்பது தெரிந்துவிட்டது. அது வேகமாக நடந்து வந்தது பூமியின் அதிர்விலேயே தெரிந்தது. அவனுக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்தான். அப்போது அந்த இளவரசி சொன்னாள், தயவு செய்து இங்கிருந்து தப்பித்து போய்விடுங்கள். இந்த பூதம் உங்களை பார்த்துவிட்டால் கொன்றே போட்டுவிடும் என்று எச்சரித்தவள் அவன் கையை பிடித்து இழுத்து அந்த பாதாள அரண்மனைக்குள் வந்த கதவு அருகில் கொண்டு போய் விட்டாள். பூதத்திடமிருந்து தப்பிக்க நினைத்த அவன் தான் கொண்டு வந்த கோடாரியையும் தன்னுடைய செருப்பையும் அந்த பாதாள அரண்மனையிலேயே மறந்து விட்டுவிட்டு வெளியே வந்து விட்டான். பூதத்தின் கண்ணில் சிக்கினால் அது கொன்றுவிடும் என்பதால் மின்னல் வேகத்தில் ஓட்டம் பிடித்து தான் தங்கியிருந்த நகரத்தை அடைந்தான்.
பாதாள அரண்மனைக்கு வந்த பூதம், என்னை எதற்காக அழைத்தாய் என்று அந்த பெண்ணை பார்த்து கேட்டது. மந்திரங்கள் எழுதப்பட்ட சுவற்றில் என்னுடைய கை தவறுதலாக பட்டுவிட்டது, வேறொன்றும் இல்லை என்று அவள் சமாளிக்க முயன்றாள். ஆனால் அவளின் நடவடிக்கைகளை உற்று கவனித்த அந்த பூதம் அவள் மீது சந்தேகப்பட்டது. இந்த அறையில் உன்னை தவிர வேறொருவரின் மனித வாடையும் வருகிறதே, இங்கே என்ன நடந்தது, உண்மையை சொல் என்றது அந்த பூதம். அவள் மறுபடியும் எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி பார்த்தாள். அவள் கண்கள் பொய் சொல்வதை கண்டுபிடித்து விட்ட பூதம் அந்த பாதாள அறையை நோட்டமிட்டது. அங்கே ஓரிடத்தில் இளவரசனுடைய கோடாரியும் ஒரு ஜோடி செருப்பும் இருந்ததை பார்த்துவிட்டது. அந்த கோடாரியையும் செருப்பையும் கையில் எடுத்த பூதம் அக்கணமே மனித உருவத்துக்கு மாறியது. இவன் யார் என்பதை கண்டுபிடித்து இங்கே தூக்கி வருகிறேன், அப்புறம் உன்னை கவனிக்கிறேன் என்று சொன்ன பூதம் அங்கிருந்து வெளியேறியது. நேராக அந்த இளவரசன் தங்கியிருந்த பக்கத்து நகரத்துக்கு வந்தான் அந்த பூத மனிதன். இளவரசன் விட்டு சென்ற செருப்பையும் கோடாரியையும் அங்குள்ள விறகு வெட்டிகளிடமும் கடைக்காரர்களிடமும் காண்பித்து இவை யாருடையவை என்று கேட்டு அவனை பற்றி விசாரித்துக் கொண்டே வந்தான். இளவரசருக்கு வேலை தந்த தையல் கடைக்காரர் கடைக்கும் அவன் வந்தான். அப்போது அந்த கடையில் அந்த இளவரசன் தான் இருந்தான். அவனிடமே வந்து, இவை உங்களுடையதா? காட்டில் கிடந்தது, அதனால் எடுத்து வந்தேன் என்று சொன்னான் அந்த பூத மனிதன். அவனிடம் உண்மையை மறைக்க முடியாது என்று நினைத்த இளவரசன், ஆமாம், அவை என்னுடையவைதான் என்றான். அக்கணமே அந்த பூத மனிதன் பிரம்மாண்ட பூத உருவத்துக்கு மாறினான். அந்த நகரமே அதிரும் அளவுக்கு கர்ஜித்தது அந்த பூதம். பிறகு அவனை வான் வழியே தூக்கி கொண்டு அந்த பாதாள அரண்மனைக்கு போனது. பாதாள அரண்மனையில் இருந்த இளவரசி முன்பு அவனை கொண்டு போய் நிறுத்திய அந்த பூதம் அவனிடம் அப்படி ஒரு கேள்வியை கேட்டது. இவள் யார் என்று உனக்கு தெரியுமா? அவன் தெரியாது என்று பொய் சொன்னான். அப்படியென்றால் இப்போதே அவளை கொல் என்று கூறி அவனிடம் ஒரு வாளை தந்தது அந்த பூதம். ஒன்றும் அறியாத அந்த பெண்ணை நான் கொல்ல மாட்டேன் என்று அவன் மறுப்பு தெரிவித்தான். உடனே அந்த வாளை அந்த பெண்ணிடம் கொடுத்து இளவரசனிடம் கேட்ட அதே கேள்வியை அவளிடமும் கேட்டது அந்த பூதம். அவளும் அவனை தெரியாது என்று பொய் சொன்னாள். அப்படியென்றால் நீ இவனை கொல் என்று பூதம் சொல்ல அவளும் இளவரசனை போலவே மறுப்பு தெரிவித்தாள். இவன் மீது கொண்டுள்ள காதலால் தான் அவனை நீ கொல்ல மறுக்கிறாய் என்று சொன்ன பூதம் அந்த வாளால் அவளை அக்கணமே வெட்டி கொன்றது. பிறகு அந்த இளவரசன் பக்கம் திரும்பியது. எனக்கு பிடித்தவளையே இந்த கைகளால் வெட்டி கொன்று விட்டேன், அடுத்த பலி நீதான் என்று சொன்ன பூதம் அவனை கொல்ல வாளை ஓங்கியது. அதன் பிறகு என்ன நடந்தது என்பதை நாம் இன்னொரு கதையில் தொடர்ச்சியாக பார்ப்போம். இந்த கதை நமக்கு சொல்லும் ஒரே கருத்து விதி வலியது என்பதுதான்.
பல கலைகளிலும் தேர்ச்சி பெற்றிருந்த ஒரு இளவரசன் இன்னொரு நாட்டுக்கு விருந்துக்கு சென்ற இடத்தில் கொள்ளையர்களால் தனித்து விடப்பட்டு எதிரி நாட்டில் சிக்கி தலைமறைவாக வாழ்ந்து வரும் வேளையில் ஒரு பூதத்திடம் இப்போது சிக்கி உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறான். எல்லாம் அவன் தலைவிதி. விதியை மதியால் வெல்லலாம், துன்பம் வரும் வேளையில் சிரித்து பழகு என்பவையெல்லாம் திருப்பத்தை ஏற்படுத்துவதற்காக சொல்லப்பட்டவையா அல்லது திருப்திப்படுத்த சொல்லப்பட்டவையா என்பது எல்லாம் வல்ல அந்த இறைவனுக்கு மட்டுமே தெரியும். இது பற்றிய உங்களது பார்வை என்ன என்பதையும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவு செய்யலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம aanmeegam anantham சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.